அட இருடா, நான் இங்க நின்று இருக்கிறேன்டா. வண்டி வந்தோடனே ஏதாவது வண்டி வந்தோடனே ஏறிட்டு வரேன்டா. ஒரு நிமிஷம் இரு, ஆட்டோ ஒன்று வருது, வரேன் இரு. மாமா நீங்க தானா? இங்க மில்லு வரைக்கும் போகணும், வண்டி எடுங்க, ஒரு வாடகை ஒண்ணு. போயிட்டு வந்துடலாம்.
எந்த மில்லு மாப்பிள்ள? இந்த நாலு ரோட்ல இருக்குதுல்ல அந்த மில்லா? ஆனா அந்த மில்லுல தான்டா முன்னாடி ஆபீசர் நின்னு குடிக்கிறாங்க. எங்கிட்ட எப்சி இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல, பர்மிட் இல்ல, எதுவுமே இல்லடா. இதெல்லாம் எடுக்கிறதுக்கு எங்கிட்ட காசே இல்லடா.
மாமா நீங்க என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு இப்படி பயந்து கிடக்குறீங்க? நமக்கெல்லாம் எம்எல்ஏ எம்பி வரைக்கும் கான்டாக்ட் இருக்குது. நீங்க போங்க, நம்ம மூஞ்சி கண்டாவே பிடிக்க மாட்டாங்க. போங்க, வண்டி எடுங்க, நான் பாத்துக்கிறேன், போங்க.
உங்களை நம்பித்தான் போறேன். இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது தெரியல, பாத்துக்கலாம்.
A few moments later.
மாப்பிள்ள ஆபீசர் நிக்கிறாங்களா? மாப்பிள்ள ஆபீசர் நிக்கிறாங்க, போய் பேசுங்க.
தண்ணி இருந்தா கொடுங்க குடிக்கிறதுக்கு.
தண்ணி இல்லைங்க சார், குடிச்சாச்சுங்க.
ஏங்க மாமா, வண்டியில இன்சூரன்ஸ் ஆர்சி தான் இல்லையும்னா தண்ணி இல்லாம வச்சிருப்பீங்க. சாரே தாகத்துல வந்திருக்கிறாரு, தண்ணி கொடுக்கலன்னு இல்லாம என்ன மாமா நீங்க?
அடங்கொம்மால.
ஓ, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாம தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறியா? இறங்கு முதல்ல, இறங்கு, கீழே இறங்கு. பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை கட்டிட்டு அங்க வந்து வண்டி எடுத்துக்கோ.
சார் குச்சி மறந்துட்டு போறீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.